Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண கேரளா கொஞ்சம் ஒஸ்ட்டான வின்னிங் தான் அடிச்சிருந்தாங்க. ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து நம்ம எதிர்பார்க்கவே கிடையாது, ஆறாம் நம்பரும் எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நமக்கு நிறைய நம்பர் வந்து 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 போர் அடிச்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து டபுள்ஸ் எதிர்பார்த்தா அது டபுள்ஸ் கிடச்சிது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆனால் டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தேன். நான் சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் டபுள்ஸை மேக்ஸிமம் ஆடுறாங்க, அது நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. என்ன போன வாரம் நம்பர் அப்படியே கொடுத்தாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. என்னென்னா இங்கே பாருங்கள், ஏழு ஏழு மூணு, இங்கே என்ன பண்ணாங்க ஏழு ஏழு ஆறு, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே மாற்றிலாம் ஒன்றும் சேஞ்செல்லாம் புதுசாக ஒன்றும் சேஞ்ச் பண்ணல, அப்படியே அந்த நம்பர் வச்சு அடிச்சிட்டாங்க. ஏன்னா சொர்ண கேரளா இதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குங்க, அதை எடுத்து ஆடினா தான் நமக்கு வின்னிங் வரும். வச்ச நம்பரே திரும்ப வச்சாங்கன்னா யாருக்குமே வின்னிங் வராது. நீங்கள் என்ன தான் கணக்கு அடிச்சு நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் கணக்கு திரும்ப திரும்ப எடுத்தாலும் ஒரு நம்பருக்கு ரெண்டு நம்பர் பாருங்கள், ஏழுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர், அதே மாதிரி ஆறுக்கு ஏழுங்கிற நம்பர்லாம் நமக்கு கொஞ்சம் ஒஸ்ட்டான நம்பர் தான். பட் இருந்தாலும் எதிர்பார்க்கவே இல்லை, சரிங்களா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சொர்ண கேரளா வந்து நமக்கு பத்தொன்பதாவது தான் ஒஸ்ட்டாக போயிடுச்சு. அடுத்து வந்து நமக்கு இருபதாம் தேதி காருண்யாவுடைய ரிசல்ட் இருக்குது, ஏழ்நூற்றி இருபத்தி நாலாவது குழுக்கள், சரிங்களா. இந்த ஏழ்நூற்றி இருபத்தி நாலாவது குழுக்கள் நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு ஒரு நம்பர் வித்தியாசமாக கொடுத்தாங்க. அதில் ட்ரா ட்ரையல் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடினாங்க, சூப்பராகவே வந்த நம்பரே திரும்ப நமக்கு வந்துருந்துச்சு, ஒரு நல்ல மெத்தடு. அது மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கா காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்தாங்கன்னா இங்கே பாருங்கள், ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டாவது ட்ராவில் நமக்கு இரநூத்தி அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து காருண்யாவில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் எனக்கு என்னங்க வந்துச்சு, இன்றைக்கி நமக்கு டபுள்ஸ் தாங்க மேட்ச் ஆயிருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்க, அஞ்சு அஞ்சு எட்டுன்னு தான் கொடுத்தாங்க. இதுவும் நமக்கு டபுள்ஸாக தான் இருந்துச்சு, சரிங்களா. இப்போ எது இந்த டபுள்ஸை மேட்ச் பண்ணி தான் இப்போ நாளைக்கு நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா நாளைக்கும் மேபி ஒருவேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கலாங்கிறதான் என்னோட கணக்கு இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய நம்பர்ஸுங்க. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் மூணாம் நம்பர்லாம் எடுக்கவே இல்லைங்க, அங்கேயே தான் நிற்கிது. மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர். இன்னையோட இன்னைக்கு சேர்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு நிறையா இருக்குது. பெண்டிங் நம்பர் எடுக்காமல் சும்மா நமக்கு வெறுமனே வெறும் ஏழாம் நம்பர் மட்டுமே வச்சு எந்த பிரயோஜனமே காரியமாக போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து ட்ரா அடிக்கிறாங்க, இருபது ட்ரா அடிக்கிறாங்க, இருபது ட்ராவில் பத்து ட்ராவே நமக்கு வந்து ஏழு நம்பர் ஆடிட்டாங்க, வேறு எந்த நம்பரும் ஆடலை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏழாம் நம்பர் ஏ போலே ஆடிட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா. அது மாதிரி மறுபடியும் நமக்கு ஏதாவது ஃபஸ்ட்டான வின்னிங் வரும். ஆனால் காருண்யா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆயிரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா. இப்போ நாளைக்கு நமக்கு என்ன தாங்க வருது அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் அறுநூத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு இது வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எழுபத்தி ஏழு. இது நம்ம இதில் வந்து டபுள்ஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் டபுள்ஸில் இந்த நம்பர் தான் மேட்ச் ஆகணுங்கிறது நமக்கு மிஸ் ஆகிருந்தது. டபுள்ஸ் வர்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம ஒரு சில நம்பர் போடும்போது டபுள்ஸுக்கான நம்பர்கள் எப்படிங்கிறத காமிச்சிடும். பட் அந்த மாதிரி நம்ம காமிச்சது நேற்றே நம்ம தான் எதிர்பார்த்தோம் டபுள்ஸ் வரும் அப்படின்னு. பட் டபுள்ஸ் வந்து வந்து வேஸ்ட்டு, நமக்கு வேறு நம்பர் போயிடுச்சு, சரிங்களா. அதே மாதிரி நமக்கு வந்து ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு அஞ்சு எட்டு இதுவும் டபுள்ஸு, ஆறு ஆறு ஏழு ஏழு இதுவும் டபுள்ஸு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு டபுள்ஸை வச்சு நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு பார்ப்போம். karunya பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் ஏதாவது ஆடினாங்களான்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தான் ஆடினாங்க. அது நமக்கு டபுள்ஸ் இல்லை, சிங்கிள் நம்பர் தான் ஆடிருந்தாங்க. சரியா? அப்போ அந்த சிங்கிள் நம்பரை வச்சு நம்ம மேட்ச் பண்ணி பார்ப்போம். நமக்கு இதுக்குள்ளே தான் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருபதாம் தேதி ஏழ்நூற்றி இருபத்தி நாலு, இந்த எழுநூற்றி இருபத்தி நாலு தான் ட்ரா நம்பராக இருக்குது. ட்ரா நம்பரை பேச வச்சு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்ப்போம். எனக்கு ஏழ்நூற்றி இருபத்தி நாலு. ஏன்னா தொடர்ந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெண்டிங் நம்பர் ட்ரா நம்பர் இந்த ரெண்டு நம்பர் ஏதாவது ஒன்று உள்ளே கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறைய முயற்சிகள் நடக்கும். அது அந்த வகையில் நம்ம கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, அஞ்சு அஞ்சு எட்டுன்னு வந்திருக்கு. இந்த அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் மேக்ஸிமம் கொண்டு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஏழாம் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஏழாம் நம்பர் பேச வச்சு எதுவும் கொண்டு வந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபதாம் தேதியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் karunya ஆடினாங்களா அது மாதிரி கொஞ்சம் சேம் மெத்தடை பயன்படுத்தி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ எனக்கு ஏ போர்டு என்ன தான் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சிம்பிள் எட்டாம் நம்பர். எப்படி எட்டாம் நம்பர் வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு மேலே ஏழு ஆறு எட்டு அப்படி வரிசையாக நம்ம நம்பர் ரம்மி நம்பர் மாதிரியே கொண்டு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் எட்டாம் நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பர் தான் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழு ஆறு எட்டு. சரிங்களா? ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பருக்கு எட்டாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ப்ளஸ் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நாலு நம்பர் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நானூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர், நானூற்றி எழுபத்தாறுங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதா? நானூற்றி எழுபத்தி ஒன்று நிறையா நம்பர் இருக்குங்க. இந்த அறுநூற்றி இந்த நானூற்றி எழுபத்தி ஆறை பேச வச்சு நிறைய நம்பர் இருக்குது பாருங்கள். நானூற்றி எழுபத்தி ஆறு இருக்கா, நானூற்றி அறுபத்தி ஒன்று இருக்கா, நிறையா இருக்குது இந்த நம்பர். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, அதான் தெளிவாக சொல்கிறேன். நானூற்றி அறுபத்தி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி ஒன்பது நிறைய நம்பர்ஸ் இருக்குது. நாலா நாலு ஆறை பேச வச்சு. சரிங்களா? நானூற்றி அறுபத்தி ஒன்று. அதே மாதிரி இங்கே வந்து மேலே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பது இந்த மாதிரி நம்பர் நிறைய இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஏ போர்டில் எட்டு அல்லது நாலு எட்டாம் நம்பருக்கு நமக்கு சான்சஸ் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா வரிசையாக நம்பி ரம்மி நம்பர் மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு வந்தாச்சு, ஆறு வந்தாச்சு, நீ எட்டாம் நம்பர் வைக்கலாம்ல. எட்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. ஆறுக்கு எட்டுங்கிறது ரெட்டப்பட நம்பர் இல்லையா? ஆறுக்கு எட்டுங்கிறது நமக்கு மேட்ச் ஆகும் இல்லையா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நமக்கு ஆறுக்கு எட்டு வைக்காமல் இருப்பாங்க. நிறைய டைம் நமக்கு ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் வைப்பாங்க. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வைக்கிறாங்களோ அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் நமக்கு இங்கே வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக நாளைக்கு வச்சாங்கன்னா எட்டு அல்லது நாலுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பி போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பர்டிகுலராக உள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதுன்னா ஏ போர்டு நாலு அல்லது எட்டு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே மேட்ச் பண்ண முடியுமான்னு பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகணும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாளைக்கு எனக்கு ஒன்பதாம் நம்பர் மட்டும் டவுட்டுங்க. கிட்டத்தட்ட நமக்கு தான் தெரியுமே முப்பத்தி எட்டு நாள் இப்போ பெண்டிங், நாளையோட நாற்பது நாளைக்கு பக்கமாக ரெண்டு நாள் போச்சுன்னா நாற்பது நாள் போஸ்ட் அடிச்சு தான் விட்டோம்னா அந்த அளவுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. இப்போ இந்த டைமில் ஏதாவது நான் என்ன சொல்லலாம், எப்போ வந்து வந்து ஒரு நம்பர் வந்து அவர் ஐம்பது நாள் அறுபது நாள் வந்து அறுபதாவது நாள் ஒருத்தன் வச்சு வின் பண்ணுறான்னா அவன் தான் உண்மையாலுமே லக்கி. அதை தான் நான் திரும்ப சொல்கிறேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நாளைக்கு வராமல் நின்ன நம்பரை வச்சு நாளைக்கு யாராவது நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் லக்கி பர்சன், சரிங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு இருபத் கிட்டத்தட்ட வந்து நான் தான் சொல்லணும், அதாவது நம்ம நிறையா ஒரு அறுபது நாள் எழுபது நாள் வராத நம்பர்லாம் கூட நிறைய பேர் வச்சு வின்னிங் எடுத்திருக்கீங்க. அது மாதிரி இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்பதாம் நம்பர் கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, இந்த மாதமே நமக்கு முப்பது நாள் தான் ஆச்சு. இப்போ இதில் இருபது நாள் ஆச்சு. அப்போ நமக்கு முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்னா அப்போ அதுலேருந்து ஒரு பதினேழு நாளை தள்ளி தான். அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு நாள் பெண்டிங்கில் முப்பத்தி எட்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இந்த முப்பத்தி ஏழு நாள் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் நீங்கள் வச்சு நீங்கள் வின் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் தான் ஒரு சூப்பரான ஒரு அதிர்ஷ்டசாலியாக கண்டிப்பாக இருப்பீங்க. அதனால தான் நாளைக்கு பி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வருது. ஏன்னா ஏழுக்கு மூணு வராமல் வேறு எதுக்கு, ஸோ ஏழுக்கு ஒன்பது வராமல் வேறு எதாவது நம்பர் வரும். அதனால் கண்டிப்பாக வந்து நமக்கு ஏழுக்கு ஒன்பது நம்பருங்கிறது இங்கே பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக இது வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து நமக்கு சி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா எனக்கு என்னமோ நூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த நம்பர் ஏற்கனவே நான் சொன்னேன்ல நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான என்ன வாய்ப்பு இருக்குன்னு, அந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படியே கொண்டு வந்து வச்சு விட்டாருக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படியே வச்சு விட்றாங்களா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகம். ரெண்டு இந்த ரெண்டு நம்பருக்குமே வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் வரலாம், அடுத்து ரெண்டாம் நம்பர் வரலாம், சரிங்க. அந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் சூப்பராகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று கொஞ்சம் பிரம்மாண்டமாக வரலாம், இல்லை ஒன்று அப்படியே நார்மலாக வரலாம். இந்த ரெண்டு நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ப்ளஸ் மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா மூணாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரு. மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காது. ஏதாவது ஒரு போர்டுலையாவது வச்சு நமக்கு சி போர்ட்லையாவது கொண்டு வந்து கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை. திரும்ப சரி நீங்கள் ஏ போர்டில் கொடுக்கல பி போர்டில் கொடுக்கல பரவாயில்லைங்க, எனக்கு அந்த போர்டெல்லாம் வேண்டாம், நாளைக்கு சி போர்டில் கொண்டு வந்து கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். ஏன் கேட்குறேன்னா நமக்கு வந்து இப்போ இப்போ அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஆறு ஏழு ஏழு. அப்போ ஆறு ஏழு ஏழுக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கும் இங்கே ஸ்பெஷல் கேட்டகரி வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம கொடுத்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இந்த மாதிரி மூணாம் நம்பருக்கான சான்சஸ் நீங்கள் பெண்டிங் நம்பர் எடுக்காட்டியும் பரவாயில்லைங்க, இந்த ஏழாம் நம்பர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதைக்காவது நீங்கள் இந்த மூணாம் நம்பரை கொடுக்கலாம்ல அப்படிங்கிற அந்த மாதிரி கேட்க வேண்டியதாக இருக்குது. எப்படின்னா மேக்ஸிமம் ஆறு மூணு ஆறு ஏழுக்கு வந்துச்சுனாவே உங்களுக்கு அதிகமாக மூணாம் நம்பர் வரும், சரிங்களா? அந்த ஒரு கேண்டசிக்காக தான் நம்ம கண்டிப்பாக எனக்கு மூணாம் நம்பர் கொடுக்கணுங்கிறதான் என்னோட கணக்கு. கண்டிப்பாக ஆறுக்கு அதே மாதிரி ஏழுக்கு இந்த மூணாம் நம்பருங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக கொடுப்பாங்க நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு வரணும். ஆனால் ஏன்னா வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் இன்னும் கூட நமக்கு வந்து ஏ போர்டில் முப்பத்தி ஆறு நாள், சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு நாள் பெண்டிங். அது போக ப்ளஸ் வந்து நாலு நாளாக வந்து சி போர்ட்லேயும் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் கொடுக்குறோம். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வர மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம என்ன நினைக்கிறோன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படி வரலாம், ஏன்னா நானூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னு வரலாம். எனக்கு இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பராக தெரியுது. எனக்கு வந்து இதில் நூறு நம்பர் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. யாராவது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏன்னா அதுவும் பெண்டிங் நம்பர் தான். அது போக ப்ளஸ் நமக்கு இந்த ட்ராவில் அஞ்சாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்க. இப்போ நான் என்ன நினைக்கிறேன், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டு ஒன்று, அதாவது நானூற்றி இருபத்தி ஒன்று, அதே மாதிரி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன தான் வருதுன்னா எட்டாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. நாலாம் நம்பர் வருது, அஞ்சாம் நம்பர் வருது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக அந்த ரெண்டாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நான் அதை நினைக்கிறேன் எட்டு நாலு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ஒன்று இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆக போகுது நாளைக்கு. ட்ரை பண்ணி பார்க்குறோம், கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.